A K Ajith Kumar, ultimate star, Thala, இப்படி பல பேர்கள் இருக்கு. நானும் ஒரு அஜித் ஃபேன். இதை வந்து பல இடங்களில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ சின்ன வயசுலேருந்தே நான் அஜித் ஃபேன் தான். இப்போ வரைக்குமே அஜித் ஃபேன் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ நான் தவெக ஆதரவுனால பேசுறதுனால நான் ஏதோ விஜய் ஃபேன்ற மாதிரி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. வேலூர்ல சாஸ்திரி நகர்ல தீனா ரசிகர் மன்றத்துல பேர் பலகையில பேர் போட்டு ஒரு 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 உன்னதமான ஒரு அஜித் ரசிகனா வலம் வந்ததுல நானும் ஒருத்தன் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுல மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. என்ன தெரிஞ்ச எல்லாருக்குமே நல்லா தெரியும். நிறைய பேர் ஆச்சரியமா, என்னடா ஒரு அஜித் ரசிகர் நீ போய் விஜய்க்கு வந்து இவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க, என்ன நீங்க ஒரு தனி கட்சி வச்சிருக்கீங்க, தவெகவுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்ன நல்லா தெரிஞ்ச சின்ன வயசுல தெரிஞ்சவங்க எல்லாருமே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பட் அது வேறு. அஜித் சாரை பத்தி நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்தே பார்த்தோம் அப்படின்னா அவருடைய நிலைப்பாடுகள், செயல்பாடுகள் எந்த அளவு எந்த அளவுக்கு தெளிவா இருந்திருக்கு அப்படின்றத நம்ம தெளிவா பார்த்துக்கலாம். அண்ட் then Vijay சாரோட அவர் எந்த அளவுக்கு நட்பா இருந்தார் அப்படின்றதும் நம்ம வந்து தெளிவா பார்க்க முடியும். முதல் விஷயம், அஜித் சாருக்கு ஃபேன் பேஸே கிடையாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபேன் பேஸ் இருக்கு, அது ஆர்கனைஸ்டா கிடையாது. ஆர்கனைஸ்டா இருந்தது. நான் சொன்னேன் இல்லையா, தீனா ரசிகர் மன்றத்துல பேர் பலகையில வந்து என்னுடைய பேர், ஒரு பேர் பலகை ரசிகர் மன்றத்துக்கு வைக்கிறது அப்படின்னா அது மிகப்பெரிய ப்ராசஸ். அந்த ப்ராசஸ்லாம் நடந்து ஃபார்மலா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா மட்டும்தான் அந்த மாதிரி பேர் பலகைகள் வைக்க முடியும். அப்படி வச்ச ஒரு ஒரு ஏரியால இருந்த எங்க பக்கத்துலேயே வந்து மதுரை ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம், அது வந்து மக்கள் இயக்கமா அங்க வந்து இயங்கிட்டு இருந்தது. இதுவும் குறிப்பிடத்தக்கது. ரெண்டு பேருமே ஒரே ஏரியால இருந்தோம். ஸோ அப்போ நடந்த ஃபேன்ஸ் ஃபைட்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அப்போ வந்து வேலூருக்கு அஜித் சார் வந்து வந்திருந்தார். சத்வாச்சாரியில அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் மீட் பண்ணி எல்லாரும் ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் பக்கத்துல நின்று ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணி வீட்டில் வச்சிருக்கிறதுலாம் இன்னமும் நிறைய அஜித் ஃபேன்ஸ் வீட்டில் இருக்கு. அப்போ நான் போகலை, நான் சின்ன பையன், அப்போ அதனால வந்து என்னால் அலோவ் பண்ணல. அப்போ நான் போகலை. அந்த அந்த நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பல காரணங்கள். ஒரு இடத்துல திமுகவுடைய ஏதோ ஒரு பாராட்டு விழா, பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கலைஞருக்கு வந்து அடிக்கடி பாராட்டு விழா நடக்கிறது, கலை நிகழ்ச்சிகள் நடத்துறது, நடிகர்களை நடிகர்கள்லாம் எடுக்க விடுங்க, எங்களுடைய வேலையை எங்களை செய்ய விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜித் சாரு முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களை மேடையில் வைத்துக் கொண்டே பேசியது மிகப்பெரிய சர்ச்சையா மாறுச்சு. அந்த சமயத்துல வந்து ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் அவர்கள் கூட எழுந்து நின்று கைத்தட்டி அதை வரவேற்றாரு. அந்த கட்ஸுக்கு வந்து ஒரு பாராட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முதல்வர் இப்படி பண்றது சரியில்லை, இதை வந்து தவிர்க்கணும். உங்க ஆட்கள் வந்து எங்களை மிரட்டி நாங்கள் வெளிநாடுகளில் ஷூட்டிங்ல இருப்போம், இல்லை வேற ஏதாவது கால் ஷீட்ஸ்ல இருப்போம், முக்கியமான வேலைகள் இருக்கும், இதனால எங்களுடைய டோட்டல் யூனிட்டுக்குமே வந்து வேலை பாதிக்கப்படுது, திரும்ப அதை வந்து அதே ஒரு ஃப்ளட்ஜோட கொண்டு போறது வந்து கஷ்டம், இது பல இக்கட்டான சூழ்நிலைகளை தள்ளுதுன்னு சொல்லிட்டு அந்த மேடையிலேயே அவர் வந்து கண்டிச்சாரு. இதற்கு பல எதிர்ப்புகளும் கிளம்பிச்சு. அதிமுக தரப்புல இருந்து அதுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி உள்ள வரவும் ட்ரை பண்ணாங்கன்னே பார்க்கலாம். அப்போ வந்து ஜெயலலிதா அவர்களுடைய வாரிசு அப்படின்னே வந்து பல இடங்கள்ல வந்து பேசப்பட்டார் விஜய் அவர், அஜித் அவர்கள். அதை வந்து அவருக்கு சுத்தமா பிடிக்கல. முக்கியமா ரசிகர் மன்றங்களை இவங்க தேர்தலுக்காக பயன்படுத்துறாங்க. நம்மளுடைய ரசிகர்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் அவங்க விருப்பப்படி அவங்க வந்து ஓட்டு போடலாம், இல்லை அவங்க விருப்பப்படி அவங்க தேர்தல் வேலைகளை செய்யலாம். ஆனா மொத்தமா மன்றமா செய்யும் பொழுது தங்கள் மேல தன் தன்னுடைய ஒரு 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 குரூப் ஆஃப் ஒரு ஆர்கனைஸ்டு பீப்புள்ஸ் வந்து இவங்க தப்பா பயன்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதை நம்ம அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரசிகர் மன்றங்களை கலைக்கிறார்.
ரசிகர் மன்றங்கள் எனக்கு வேண்டாம், ரசிகர்கள் ரசிகர்களாக இருங்கள், படத்தை பாருங்க, ரசிங்க, கொண்டாடுங்க, நல்லா இருந்தா வாழ்த்துங்க, நல்லா இல்லைன்னா விமர்சிங்க, நல்லா நாங்கள் ப நல்ல படங்களை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன், உங்க உழைங்க, உங்க குடும்பத்தை பாருங்க, முடிஞ்சா ஊருக்கு நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழு வாழ விடு அப்படின்ற ஒரு ஒரு உன்னத கொள்கையோடு அவர் வந்து ரசிகர் மன்றங்களை கலைச்சிட்டு வெளியே போயிட்டார். அதுக்கப்புறம் தலை தலை தலைன்னு சொல்லிட்டு அட்டகாசம் படத்தை வந்து நம்ம தீனா படத்துக்கு அப்புறம் தலை தலைன்ற ஒரு அடமொழி, அது அட்டகாசம் படத்துல மிகப்பெரிய அளவுல பேசு பொருளாச்சு. அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா என்னை தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு எங்க சொன்னாங்கன்னா தோனி சிஎஸ்கேவுக்கு சென்னையோடைய அடுத்த ஒரு ரெண்டாவது தலையா வந்து ஃபார்ம் ஆகுறாரு. அப்போ வந்து தலை தலைன்ற கம்பாரிசன் நிறைய விஷயங்கள், இதுல ஒரு சர்ச்சைகள், இதுல வந்து தலைன்னா தோனி மட்டும்தான், தலைன்னா இவர் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளார கிளாஷ். இது வந்து ஆரம்பத்துல இருந்தே விஜய் அஜித் ரசிகர்களுக்குள்ளார உள்ள மோதலையே வந்து விரும்பாத ஒரு நபர் தான் வந்து அஜித் அவர்களும் விஜய் அவர்களும் அதுக்கு வந்து சுத்தமா விரும்பல. இந்த மாதிரியான கிளாஷஸ்லாம் வந்து தேவையில்லாம பலருக்கு பகையை வளர்க்குது. படத்தை படத்தை பாருங்க, உங்களுக்கு ரசிகர்கள் நீங்க விரும்புறீங்கன்னா அந்த படத்தை பாருங்க, இல்லைன்னா விடுங்க. இதை வந்து பெருசா வந்து பர்சனலா எடுத்துட்டு போய் இதை ஒரு பிரச்சனையாக்காதீங்க. சமூக ஊடகங்கள்ல ஊடகங்கள்ல பொது இடங்கள்ல நீங்க இதை விவாதமா சண்டைகளா கொண்டு போகாதீங்க. இந்த மாதிரி கிளாஷஸை பயன்படுத்தி நிறைய சமூக விரோத செயல்கள்லாம் இங்க ஈடுபடுறாங்க, அதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்றத ரொம்ப தெளிவா வந்து ரெண்டு பேருமே சொல்லியிருந்தாங்க. அஜித் சாரும் விஜய் சாரும் அதை வந்து ரொம்ப தெளிவா வந்து பேசியிருந்தாங்க. அந்த ரெண்டு பேருக்குள்ளார நட்பை அடிக்கடி வெளிப்படுத்தியிருந்தாங்க. வேலாயுதம் படம் ஷூட்டிங்ல, மங்காத்தா படம் ஷூட்டிங் அப்போ அவர் வந்து பிரியாணி செஞ்சு கொடுத்ததும் இவர் வாட்ச் கட்டி விட்டதும் இதெல்லாம் வந்து பெருசா வந்து பேசப்பட்ட ஒரு விஷயங்கள். இதையெல்லாம் தாண்டி அவர் வந்து அகைன் ஏகேனே என்னை கூப்பிடுங்க, தலைன்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா முடிச்சாரு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவர் எந்த சமூக ஊடகங்களையும் இல்லை அப்படின்னாலும் சமூக ஊடகங்கள்ல என்ன நடக்குது அப்படின்றத ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணக்கூடிய, பார்த்து என்ன விமர்சனங்கள் வருதுன்றதை ரொம்ப டீப்பா பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நபர் தான் அஜித் சார் இருந்தது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க நிறைய பேர் அவரை பத்தி பாராட்டியிருக்காங்க. ரொம்ப கிரவுண்ட் டு எர்த்தா இருப்பாரு, ஹம்பிளா இருப்பாரு, ஃபேமிலியை பத்தி விசாரிப்பாரு, அவங்க வீட்டுல வேலை செஞ்சவங்க எல்லாருக்கும் வீடுகள் கட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் அவர் வந்து எலெக்ஷன் டைம்ல லைன்ல நின்று மொதல் ஆளா போய் நின்று ஓட்டு போடுற விஷயங்கள், தொடர்ந்து அவர் வந்து எங்க இருந்தாலும் ஓட்டு போடுறதுக்கு ஊருக்கு வந்துருவாரு அப்படின்ற விஷயங்கள், இதெல்லாம் வந்து அவர் மேல இருந்த பல ஆஹ் பல பேரை வந்து ஈர்க்கிறதுக்கு ஒரு விஷயமா இருந்தது. அதை தாண்டி இந்த ஜனநாயக நாட்டுல நான் வந்து ஒரு ஒரு சினி ஃபீல்ட்ல நடிக்கிறேன், அதுக்கு வந்து எனக்கு சம்பளம் கிடைக்குது, மக்கள் என்னை கொண்டாடுறாங்க, இந்த மக்கள் தான் என்னை கொண்டு போய் நிறுத்துறாங்க. ஸோ இந்த மண்ணுக்காக நான் பெருமை சேர்க்கிற மாதிரி எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் சார் என்ன பண்றாரு, நான் ரேசிங்க்கு போறேன், ரேசிங்கும் என்னுடைய பேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போறாரு. நான் ஆக்சிடென்டலா சினிமாவுக்கு வந்தேன், நான் ரேசிங் தான் என்னுடைய பேஷன், அதுல போய் நான் ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறேன், நாட்டுக்கும் ஊருக்கும் பெருமை தேடி தரணும்னு நினைக்கிறேன்னு ஒரு பக்கம் போயிட்டார். விஜய் சார் என்ன இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டின இந்த மக்களுக்கு நான் ஏதாவது நல்லது செய்யணும், அதுக்கு நான் அரசியலுக்கு வரேன், அரசியல்ல பல மோசமான விஷயங்கள் நடக்குது, அதை நான் தவிர்க்கணும், இங்க மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்கணும் அப்படின்ற இன்னொரு பேஷன்ல வந்து இன்னொரு நபர் வர்றாரு, அவர் விஜய் சார். ஸோ இந்த ரெண்டு பேருமே அவங்களுடைய பேஷனை நோக்கி தான் போறாங்க. ரெண்டு பேருமே மக்கள் நலனுக்காக ஊருக்காக போறாங்க. ஸோ இது ரெண்டுமே வெவ்வேறு. அவர் பார்த்தீங்களா சுயநலம் இல்லாமல் இப்படி போயிட்டாரு, இவர் பார்த்தீங்கன்னா சுயநலத்தோட அரசியல் கட்சி ஆரம்பிச்சாருன்னா பல பேர் பல விமர்சனங்கள் வச்சுட்டு இருக்காங்க. இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட வைக்கக்கூடிய விமர்சனம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அடுத்து சமீபத்துல இந்த ரேசிங்லாம் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்களா ஒரே மாதிரியான கலர் இதுவும் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க, இவரோட கொடி கலர்லேயே அவர் யூனிஃபார்மும் சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு மேபி கோஇன்சிடன்ஸாக இருக்கலாம், இல்லை தெரிஞ்சே கூட செஞ்சிருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சமீபத்துல ரெண்டு பேட்டிகள் வந்தது. ஒன்று பேட்டி வந்து ஆங்கிலத்துல ஒரு ஆங்கில யூடியூப் சேனலுக்கு அவர் பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியை பத்தி நம்ம பேசியிருந்தோம். ஸோ அதை டீப்பாக டீகோட் பண்ண விரும்பல. ஏன்னா ஒரு மணி நேர பேட்டியில கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் இந்த கரூர் சம்பவத்தை குறித்தும் விஜய் சார் அவர் மேல வந்து பழி போடுறாங்க அப்படின்ற விஷயத்தையும் ரொம்ப அழுத்தி சொல்லியிருந்தாரு. அதை ரெண்டு பேர் வந்து ரெண்டு விதமா திரிச்சாங்க. ஒருத்தர் திமுகவினர், பாத்தீங்களா விஜய் அவர்கள் மேல தப்புன்றதை இவர் வந்து சுட்டி காட்டுறாரு, விஜய் வந்து இவரை பார்த்து கத்துக்கணும் திருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் எப்படி பாசத்தலைவன் ஞாபகம் இருக்குல்ல பாராட்டு விழா, அந்த இடத்துல மேடையிலே அசிங்கப்படுத்தினாருன்னு இவரை காலி பண்ணணும்னு பல பேர் பல விதத்துல திட்டம் போட்டதே திமுகவினர் இன்னைக்கு வந்து அப்படியே மாத்தி பேசுறாங்க. ஏன்? அரசியல் தேவைக்காக எதை எப்படி வேணா பேசக்கூடிய வாய்கள் தான் இவர்கள். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா அடுத்த பேட்டி இன்னொருத்தர், ஒருத்தர் திமுக, இன்னொருத்தர் நாம் தமிழர். பாத்தீங்களா நான் அப்பவே சொன்னேன்ல இவங்க வந்து எப்படி வந்து விஜய் சாரை வந்து இப்படி பண்ணதை கூட தெரியாம இங்கிலீஷ் தெரியாம தற்கொலைகள் எப்படி போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. யார் தற்கொலைன்றது இப்பதான் வந்து தெளிவா புரியுது. அதை தற்கொலைகள் யாருன்றதை விளக்குற மாதிரி அவரே இன்னொரு தண்ணியில் விளக்கம் கொடுத்துட்டாரு. இங்கதான் நான் சொல்றேன், அவர் சோசியல் மீடியா என்ன நடக்குது, நம்மள எப்படி யூஸ் பண்றாங்க, நம்ம பேசின விஷயங்களை எப்படி யூஸ் பண்றாங்கன்றதை ரொம்ப தெளிவா அஜித் சார் வந்து கெஸ் பண்றாரு, அதை பாக்குறாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்படி வந்து ஒரு நேரேஷன் நம்ம பேசினது ஒண்ணு, ஆனா பேசாத விஷயங்களை வச்சு இவங்களாம் ஒரு இட்டு கட்டி ஒரு கதை கட்டி நெரட்டிவை செட் பண்றாங்களே அப்படின்றத உணர்ந்து உடனடியா என்ன பண்றாரு அஜித் சார் வந்து உடனே அதுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறாரு. வெளியே வந்து சொல்றாரு, நான் விஜய்க்கு எதிராக கருத்து சொன்ன மாதிரி நிறைய பேர் திருச்சி விஷயங்களை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சில குரூப்ஸ்லாம் வந்து நானுமே இந்த மாதிரி வெளியே வரும்பொழுது நான் ஒரு வேற்று மொழி அவன் தமிழன் கிடையாது அப்படின்லாம் வந்து என்னை வந்து சிரமப்படுத்தி பேசினாங்க. யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்படி பேசினவர்கள்லாம் இன்னைக்கு வந்து வேற மாதிரி பேசுவாங்க, நாளைக்கு வேற மாதிரி பேசுவாங்க. இப்படி மாத்தி மாத்தி பேசக்கூடியவர்களுக்கு ஹீல்ட் ஆகக்கூடாது. எந்த காலத்திலையும் நான் விஜய் அவர்களுக்கு எதிராக எந்த கருத்தையும் நான் சொல்ல மாட்டேன். அவருக்கு நல்லதை மட்டுமே நான் வந்து யோசிக்கக்கூடியவன். கண்டிப்பா எங்களுடைய நட்பு வேற லெவல்ல இருக்குன்றதை அவர் ரொம்ப தெளிவா போட்டு உடைச்சு, அதை ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தூக்கி பேட்டியில போட்டு ரொம்ப போட்டு உடைச்சு, அவர் ஏற்கனவே சொன்னார் ரங்கராஜ் பாண்டே, நான் நேர்கொண்ட பார்வையில அஜித்தோட பழகுனவன், நடிச்சவன், இருபது நாட்கள் அவர் கூட வாழ்ந்தவன், அதனால ரொம்ப பார்த்து நான் சொல்றேன், அவர் அப்படிப்பட்டவர் கிடையாது, இவங்க சொல்றதெல்லாம் போயிட்டு அவர் பேசிக்கிட்டே இருந்தாரு. இந்த இன்டர்வியூவே கேட்டு வாங்கி போட்டாரா இல்ல அவரே கொடுத்துட்டாரான்னு தெரியல.
கொடுத்து இந்த பக்கம் ரெண்டு பேரையும் ஆஃப் பண்ணிட்டார். ஒருத்தன் வந்தேரிகள்லாம் இங்க வரவே கூடாது, மாற்று மொழியினர்லாம் இங்க வரலாமா, ரஜினி எப்படிப்பட்ட ஆள் தெரியுமான்னு ரொம்ப அப்படி ஆபாசமா பேசினவங்களாம் இன்னைக்கு வந்து ரஜினியையும் அஜித்தையும் தூக்கி பிடிச்சி கொண்டாடுறதுக்கு காரணம் விஜயை எதிர்க்கும். இன்றைக்கு அஜித் ரசிகர்கள் பெரும்பாலானோர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக நிற்கிறார்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. அதுல சிலர் வேறு கட்சிகள்ல இருக்கிறவர்கள், வேறு கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறவர்கள், வேறு கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள்லாம் இருப்பாங்க. நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. அதுக்காக ஒட்டுமொத்த அஜித் ரசிகர்களும் விஜய் பக்கம் வந்துட்டாங்கன்னு நான் சொல்லலை. ஒட்டுமொத்த அஜித் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களுக்கு எதிராக, விஜய்க்கு எதிராக இருக்கிறார்கள்னு நான் சொல்லலை. உதாரணத்துக்கு நான் என்னையே சொல்லிட்டேன். நான் அரசியல்ல கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமா தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு வருவேன். எனக்கு அரசியல் நகர்வுகள் புரியுது. தெளிவான அரசியலை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். மக்களுக்கான அரசியலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஊழல் இல்லாத, சாதி மத இன மொழி வேற்றுமை இல்லாத ஒரு அரசியலை முன்னெடுக்கணும் தான் தமிழ்நாடு இளைஞர் கட்சி தொடர்ந்து நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகத்தை பார்த்ததுனால இன்னைக்கு அவருக்கு ஆதரவு நிலைப்பாடுல நிற்கிறோம். இந்த ரசிகர் மனப்பான்மை, இந்த ரசிகர் மனப்பான்மைன்றதை ரெண்டு பேருமே விட்டுறணும். ஏன்னா அவர் சினிமாவை விட்டுட்டு பேஷனை நோக்கி பாலிடிக்ஸுக்கு வந்தாச்சு. இந்த பக்கம் இன்னொருத்தர் சினிமாவையும் பேஷனையும் சேர்த்து பயணிச்சுட்டு போறார். எத்தனை நாள் பயணிப்பாருன்றது தெரியல. ஸோ அது அவருடைய விருப்பம். ஸோ இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவங்கெல்லாம் தெளிவாக தான் இருக்காங்க. நம்மளை தெளிவாக இருக்க விடாம குழப்பறதுக்கு இங்கே நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த குழப்பத்துக்குள்ள நம்ம சிக்கிட வேணாம். எதை நோக்கி பயணிக்கிறோமோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கப்ப முக்கியம் பிகிலு, அதை நோக்கி பயணிப்போம். இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் கேஆர்.